ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய கனவு சென்னையில் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அதுவும் லோ பட்ஜெட்டில். அப்போது அதுக்குரிய ஒரு பெஸ்ட்டு லொக்கேஷன் தான் நம்ம நியூ லாரல் நகர். இது எங்கே இருக்குது? செங்கல்பட்டு டு உத்திரமேரூர் ஃபோர் லைன் வேலேருந்து படாளம் அண்டு தென் திருப்பதி போகிற கனெக்டிவிட்டியில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக நம்ம நியூ லாரல் நகர் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 20 ஏக்கரில் DTCP approved and RERA certificate உள்ள ஒரு பெரிய லேஅவுட்டுங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கிடைக்குது. மேலும் நம்ம சைட்டுக்கு நியர்பைலே well developed school, colleges, hospitals எல்லா வசதியுமே இருக்குது. நம்ம லொக்கேஷனுக்கு நியர்பையில் பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 1300 ரூவா வரைக்கும் சோல்ட் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஏஆர்கே ப்ராப்பர்ட்டிலேருந்து ருபீஸ் 800ங்கிற ரேஞ்சஸில் 50-50 இஎம்ஐ ஆப்ஷனில் 3 வருட தவணை முறையில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே நம்ம கனவை நனவாக்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நியூ லாரல் நகர் மூலமாக நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கனவை நனவாக்கணும் அப்படின்னா இந்த பெஸ்ட்டு லொக்கேஷனை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் ஒரு சிலர் கேட்பாங்க, இந்த லொக்கேஷனில் நான் ஏன் லேண்ட் வாங்கணும்? ஒன்றும் இல்லைங்க, just 1 kilometer from Uthiramerur four lane way and just 4 kilometers from GST. இதை விட பெஸ்ட்டு லொக்கேஷன் நமக்கு எங்கெங்க வேணும்? So don't miss this golden opportunity.